TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, இலங்கை நாடு மிக விரைவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையும் எனவும் நாட்டின் வறுமை மிக விரைவில் ஒழியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றது I M F அமைப்பு. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். செவ்வந்திக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது செவ்வந்தி எங்கே இருக்கிறார் என தகவல் தருபவருக்கு பத்து லட்சம் தருவதாக சொல்லப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த தொகை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நாடு முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம சேவையாளர்களுக்கான பணி வெற்றிடம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த பணி வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை நடக்க இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபையிலும் போட்டி போடப்போவதாக அறிவித்திருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்று வந்த பணி புறக்கணிப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வந்துள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் உள்ளன. அத்துடன் இன்று கேலி சித்திர பகுதியில் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று கேலி சித்திரங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க இருப்பவர்களுக்கான முக்கிய தகவல், அதாவது நீங்கள் வாக்களிப்பதற்கான இறுதி நாள் இம்மாதம் பன்னிரெண்டாம் திகதியாகும். மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நீங்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம். எனவே இந்த திகதியை நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுடைய வாக்குகளை மிக விரைவாக செலுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிடப் போவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தகவல் இன்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்குக்கு வெளியேயும் போட்டியிடும் என முன்னதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இப்பொழுது அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கொழும்பு மாவட்டத்திலும் தாங்கள் போட்டி போடப்போவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டி போடுகின்ற எண்ணம் யாருக்காவது இருந்தால் தங்களை தொடர்பு கொள்ளும்படி அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். நாடு முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம சேவையாளர்களுக்கான பணி வெற்றிடங்கள் இருப்பதாகவும் இந்த பணி வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி சபை அமைச்சர் A H M H Abeyratne அவர்தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த வருட இறுதிக்குள் சகல வெற்றிடங்களும் நிரப்பப்படும், அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே யாருக்காவது கிராம சேவையாளராக வர வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்தால் நீங்கள் அதற்கு விண்ணப்பிக்க முடியும். நாடு முழுவதும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொரு கிராம சேவையாளர்களுக்கான வெற்றிடங்கள் இருக்காம், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று. அதோட அமைச்சர் அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான தகவலையும் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிராம சேவையாளர்களுக்கு வழங்கப்படுற கொடுப்பனவுகள் இருக்குதானே, அதெல்லாமே வந்து அதிகரிக்கப்பட்டிருக்காம். அப்ப என்னென்ன கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது ஜிஎஸ் மார்க் என்று சொன்னா, ஒன்று வந்து பயிற்சி கொடுப்பனவு, அவர்களுக்கு வழங்கப்படுற பயிற்சி கொடுப்பனவு இவ்வளோ காலம் வந்து மூவாயிரம் ரூபா தானே கொடுக்கப்பட்டதாம். இப்போ வந்து பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபா கொடுக்கப்படுதாம் இந்த அரசாங்கம் வந்த பிறகு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீருடைக்குரிய காசு, யூனிஃபார்முக்குரிய காசு ஐயாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டு வந்ததாம் இவ்வளோ காலமும். இப்போ வந்து பதினையாயிரம் ரூபா கொடுக்கப்படுதாம், மூன்று மடங்கு அதிகம். அதே போல அலுவலக செலவுகள் என்ற அடிப்படையில் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்கப்பட்டு வந்ததாம். இப்போ வந்து மூவாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டு வருதாம். இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக I M F சில முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கு. என்னென்னு சொன்னா, நாடு வந்து பொருளாதார வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாடு வந்து மிக விரைவில் ஒரு வளமான நாடாக மாறும், வறுமை ஒழிக்கப்படும், சகலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதோட வந்து வருமானமும் அதிகரிக்கும், தனிநபருடைய வருமானங்களும் அதிகரிப்பும், அதற்கான சகல வாய்ப்புகளும் தெரிகிறது என்று சொல்லி, ஆனால் மிக விரைவில் இதெல்லாமே வந்து நடக்கும் என்று சொல்லி I M F வந்து எதிர்வு கூறியிருக்கிறது. I M F தூதுக்குழு இருக்கல்லோ, அந்த தூதுக்குழுவினுடைய தலைவர் பீட்டர் ப்ரூவர் என்று சொல்லி அவர்தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். அதே நேரம் சில எச்சரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார். என்று சொன்னா, இப்ப வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதானே, I M F வந்து தொடர்ந்து உதவிகள் செய்து கொண்டிருக்கு தானே, எனவே இதே மாதிரி இப்படியே சுமூத்தா போய்கொண்டு என்று சொன்னா இவர்கள் சொன்ன அந்த பொருளாதார வளர்ச்சி வந்து மிக விரைவில் எட்டப்படும். அதை விட்டுட்டு அதை குழப்புற விதமாக இந்த தொழிற்சங்க போராட்டங்கள் நடத்துறது, வேலைநிறுத்த போராட்டங்கள் செய்கிறது, இப்படி செய்து கொண்டிருந்தால் கட்டாயம் பின்னடைவுகள் வரும். ஏன்னு சொன்னால் ஒரு நல்ல நிலை நோக்கி போய்கொண்டிருக்குது, அதை யாரும் குழப்ப வேண்டாம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை மாறி விடுத்திருக்கிறது I M F. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலமாக நாட்டில் பல்வேறு துறையினர் வந்து வேலைநிறுத்த போராட்டம் செய்கிறோம் செய்கிறோம் என்று வெளிக்கிட்டு அரசாங்கம் வந்து அதை வந்து நல்ல முறையில் கையாண்டு கொண்டு எல்லா வேலைநிறுத்த போராட்டங்களும் வந்து இப்போ நிறுத்தப்பட்டு கொண்டு வருது, கைவிடப்பட்டு கொண்டு வருது. எனவே வந்து I M F சொல்லுது நாடு நல்ல நிலைமை நோக்கி போய்கொண்டிருக்குது, எனவே தேவையில்லாமல் வேலைநிறுத்த போராட்டங்கள் செய்து அதை குழப்ப வேண்டாம் என்று சொல்லி சொல்லியிருக்கு. வவுனியாவில் சைவ உணவகம் ஒன்றில் வாங்கப்பட்ட இரண்டு வடைகளுக்குள் ஊசி இருந்த காரணத்தால், அதாவது சட்டை பின் இருந்த காரணத்தால் அது சமூக வலைதளங்கள் எங்கும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எல்லா இடமும் அந்த புகைப்படங்கள் பகிரப்பட்டு இப்பொழுது கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, வவுனியால பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கல்லோ, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சைவ உணவகத்தில் ஒரு ஆள் போயிட்டு ரெண்டு வடை வாங்கியிருக்கிறார். அந்த வடையை வந்து வீட்டை பிரித்து பார்க்கக்குள்ள ரெண்டு வடைக்குள்ளேயும் வந்து பின் இருந்திருக்குது. எனவே வந்து அதை படம் எடுத்து சமூக வலைத்தளங்களை போட்டிருப்பார் போல நடக்குது. இப்போ எல்லா இடமும் பரவி இருக்கு. திருப்பி போய் கேட்டிருக்காரு கடையில் போய், இப்படி வடையக்குள்ள ஊசி இருக்கு என்ன மாதிரி என்று சொல்லி. அதுக்கு வந்து அந்த கடை நிர்வாகம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கு, தெரியாதனமா தவறுதலாக வந்து ஊசி வந்திருக்குது, எனவே வந்து அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அவையில் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஊசி வந்த மாதிரி தங்க சங்கிலி, தங்க மோதிரம் இந்த மாதிரி ஏதாவது வந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் ஆட்கள் கருத்தெழுதினதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட இன்னும் ஒரு கருத்தொண்டு பார்த்தோன்னா, அந்த வடை வந்து பழுதா போனா அந்த வடையை பிக்கைக்குள்ள வந்து அந்த ஒரு நூல் மாதிரி இழுபடும் தானே பழுதா போனா, அப்படியான வடையை சொல்றது ஊசி போன வடை என்று சொல்லி. அது வந்து எல்லா இடமும் சொல்றையில குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து அந்த ஊசி போன என்ற ஒரு வேர்டை சொல்றது. எனவே அதை சொல்லி போட்டு கீழே என்ன சொல்லி நம்ம சொன்னா, ஊசி போன வடையைத்தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா ஊசி உள்ளுக்குள்ள இருக்கிற வடையை இப்பதான் முதல் முறையாக கேள்விப்படுறோம். இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அதே மாதிரி சமூக வலைத்தளங்களில் இந்த நாட்களில் வந்து பரபரப்பாக பேசப்படுற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதுதான் அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் அவர்களுடைய ஒரு நல்ல குணம். அதாவது வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மிகவும் வித்தியாசமானவர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அவர்கள் எல்லாருமே வந்து அந்த சிக்கனம் என்ற விஷயத்துல வந்து உண்மையிலேயே பாராட்டணும். எந்த அளவுக்கு செலவுகளை குறைச்சு எளிமையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருப்பார்கள். அதே மாதிரி தான் அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் அவர்கள் செய்த ஒரு காரியம் வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பரவலாக பாராட்டப்படுது. என்னென்னு சொன்னா, அவ வந்து ஜெனீவாக்கு போனவா. ஜெனீவால நடந்த ஒரு மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக ஜெனீவா போனவா. என்ன மாநாடு என்று சொன்னா, பெண்களுக்கு எதிரான அனைத்து பாகுபாடுகளுக்கும் எதிரான ஒரு மாநாடு என்று சொல்லி ஒரு மாநாடு, அதனுடைய தொண்ணூறாவது மாநாடு நடந்ததாம். அதுக்கு தான் போனவா. மொத்தம் ஆறு நாட்கள் சுவிட்சர்லாந்துல ஜெனீவால இருந்திருக்கிறா. அப்ப அரசாங்கத்தால காசு ஒதுக்கு கொடுக்கப்படும் தானே, அந்த ஒதுக்கப்பட்ட காசுக்கு மேலதிகமாக ஒரு நாளைக்கு நாற்பது டாலர்ஸ் படி ஆறு நாளைக்கு ஆறு நான்கு இருபத்தி நாலு இருநூற்றி நாற்பது டாலர்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னா மேலதிக செலவுக்குன்னு சொல்லி இவா என்ன செய்திருக்கிறா, எனக்கு எதுக்கு அந்த மேலதிக செலவு, அதெல்லாம் தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாது, எல்லாம் பொதுமக்களோட வரிப்பணம் தானே, ஏன் நான் அதை வீணாக்கணும்னு சொல்லி அந்த காசை அப்படியே கொண்டு வந்து திருப்பி கொண்டு அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டா. அரசாங்கத்தில் கொடுத்து அதுக்கு ஒரு பற்றி சீட்டு கொண்டு வாங்கி அந்த பற்றி சீட்டை வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து போடுறா. போட்டோன்னே வந்து அது எல்லா இடமும் வைரலாகி பரவலாகி அவாக்கு வந்து நிறைய பாராட்டுகள் வருது. அந்த இருநூற்றி நாற்பது டாலர்ஸினுடைய இலங்கை ரூபா பெறுமதி எவ்வளோன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, அறுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. எனவே கொடுத்த மேலதிக காசை மிச்சம் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்த அரசாங்கத்திட்ட கொடுக்குறது எல்லாமே வந்து நாங்கள் இப்போதான் முதல் முறையாக கேள்விப்படுறோம். இதுக்கு முதல் இருந்த அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்திருப்பினோம், இந்த இருநூற்றி நாற்பதுக்கு பக்கத்தில் ஒரு மூன்று சைபரை போட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆக்கி அதுக்கெல்லாம் ஒரு கணக்கை காட்டி அதுக்கெல்லாம் பில்லெல்லாம் கொடுத்து அரசாங்கத்திலிருந்து இன்னும் காசை வாங்கியிருப்பினோம். ஓம் தானே. யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்று வந்த பணி புறக்கணிப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போன வியாழக்கிழமையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்தில் உள்ள சீர்கேடுகளை கண்டித்து அங்கிருக்கின்ற பணியாளர்கள் வந்து பணி நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதனை அடுத்து அவசர பிரிவு மட்டும் இயங்கிக் கொண்டிருந்தது, ஏனைய பிரிவுகள் வந்து முடங்கி இருந்தது. என்னென்னு சொன்னால் வேலைநிறுத்தம் காரணமாக. அப்போ போன வியாழக்கிழமையிலிருந்து முன்னெடுக்கப்பட்டு வந்த இந்த வேலைநிறுத்த போராட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை நாலாம் திகதி பின்னேரம் அளவில் கைவிடப்பட்டது. என்னென்றா அந்த நிர்வாகத்துக்கு வந்து ஒரு கிழமை டைம் கொடுக்கணும். எனவே இந்த ஒரு வார காலத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் எதுவும் நடக்காட்டி மீண்டும் பணி புறக்கணிப்பு தாங்கள் செய்வோம் என பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டவர்கள் அறிவித்துள்ளார்கள். செவ்வந்திக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதென்ன செவ்வந்திக்கான கொடுப்பனவு என்று சொன்னா, செவ்வந்தியை வந்து இப்போ நாடு முழுக்க போலீஸ் தேடிக்கொண்டிருக்கு தானே, செவ்வந்தி எங்க இருக்கிறான்னு சொல்லி காட்டி கொடுப்பவர்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபா கொடுக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. பரிசு தொகை பத்து லட்சம்.
இப்போ வந்து அதை பன்னெண்டு லட்சமாக மாற்றிருக்கணும். ஏன்னு சொன்னால் பத்து லட்சம் ரூபா பரிசு, ஒரு மில்லியன் ரூபா பரிசு என்று சொல்லி அறிவிச்சும் கூட யாருமே வந்து காட்டி கொடுக்கல. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு புதன்கிழமை, போன புதனுக்கு முதல் புதன்கிழமை சம்பவம் நடந்தது. அப்போ ரெண்டு கிழமை முடிஞ்சுது. இந்த ரெண்டு கிழமையில வந்து செவ்வந்தியை பிடிக்கவே முடியல. இலங்கையினுடைய போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவெல்லாம் வந்து ஆக்களை பிடிக்கிறதுல வந்து மிக வேகமாக செயல்படுவார்கள். குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்து பிடிச்சிருவார்கள். ஆனால் செவ்வந்தியை ஏன் பிடிக்கலன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எனவே வந்து இப்போ பரிசு தொகை பன்னெண்டு லட்சமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இதுல ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா, போலீஸ் வந்து அறிவிக்கணும், இந்த பன்னெண்டு லட்சம் தான் அறுதியும் இறுதியுமான தொகை, இதுக்கு மேல நாங்கள் தொகையை அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், யாருக்காவது உண்மையிலேயே தகவல் தெரிஞ்சாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. அடுத்த கிழமை சில பதினஞ்சு லட்சமாக கூட்டும் போது அப்போ சொல்லுவோம், அல்லது இருபது லட்சமாக கூட்டும் போது அப்போ சொல்லுவோம் என்று தானே. எனவே வந்து போலீஸ் சொல்லணும், இந்த பன்னெண்டு லட்சம் தான் இறுதி தொகையா அல்லது அடுத்தடுத்த கிழமையில வந்து இன்னும் தொகையை அதிகரிப்பீங்களான்னு சொல்லி. இது வந்து நகைச்சுவையாக கதைக்கிற விஷயம் இல்லைத்தான், இருந்தாலும் இப்படியும் ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கின்றது மறுக்க முடியாத உண்மை. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைக்கு வந்து ஒன்றல்ல இரண்டல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று கேலி சித்திரங்கள். ஆனா இந்த மூன்று கேலி சித்திரங்களும் வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. அது என்னன்னு சொன்னா, போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன் இருக்கார் தானே, அவரை தேடிக்கொண்டிருக்கிறேன் தானே, அவரை பற்றின கேலி சித்திரங்கள். முதலாவது கேலி சித்திரம் என்னன்னு சொன்னா, இந்த கேலி சித்திரம் வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து தென், மற்றது வந்து நவ் என்று, அதாவது அப்போது இப்போது என்று சொல்லலாம். அந்த அப்போது பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு மரத்துல வந்து ஒரு ஆளுட போஸ்டர் ஒட்டி கிடக்குது, வாண்டட் என்று போட்டு தேடப்படுகிறார், தேவை என்று சொல்லி ஒரு ஆளுட படம் போட்டு கிடக்கு. அவர் வந்து ஒரு முகமூடி திருடன். அந்த காலத்துல வந்து முகமூடி திருடனை வந்து போலீஸ் தேடுறதானே, எனவே முகமூடி திருடன் படம் கிடக்குது. பிறகு இப்போ என்று போட்டுட்டு அதே படத்துல வந்து நீங்களே ஊகிப்பீங்கள், போலீஸ் மா அதிபருடைய படத்தை வந்து போட்டு கிடக்குது. எனவே ஒரு காலத்துல வந்து திருடர்களை தேடினோம், இப்ப வந்து போலீஸையே தேடுறோம் என்று சொல்லி இந்த முதலாவது கேலி சித்திரம் சொல்லுது. ரெண்டாவது கேலி சித்திரம் வந்து ஒரு ரூமுக்குள்ள வந்து டிவியில வந்து போய்கொண்டிருக்குது. டிவியில வந்து இந்த போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன்றுக்கு தானே, அவரை பற்றின செய்தி போய்கொண்டிருக்குது, அவர்கிட்ட படம் கிடக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா பக்கத்துல ஒரு கட்டில் ஒன்று இருக்குது. அந்த கட்டிலுக்கு அடிப்பக்கத்துல இருந்து ஒரு ஆச்சரிய குறி மாதிரி போட்டு நாலஞ்சு டொட் போட்டு கிடக்குது. அவன் அந்த கட்டிலுக்கு கீழே என்னமோ இருக்குது. அந்த போலீஸ் மா அதிபர் கட்டிலுக்குள்ளான் இருக்காரோ தெரியல. ஆனா இதை வந்து நாங்கள் எப்படி லிட்ரலா புரிஞ்சு கொள்ளக்கூடாது, கட்டிலுக்குள்ளான் இருக்காருன்னு சொல்லி புரிஞ்சு கொள்ளக்கூடாது. சம்பந்தப்பட்டவர்களுடைய பாதுகாப்புக்குள்ளான் இருக்கிறார், சம்பந்தப்பட்டவர்களுக்குள்ளதான் அவர் இருக்கிறார் என்ற அர்த்தத்துல வந்து இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இதெல்லாத்தையும் பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மூன்றாவது கேலி சித்திரம் மிகவும் சுவாரஸ்யமானது. என்னன்னு சொன்னா, ஒரு போலீஸ்காரர் வந்து ரெண்டு கண்ணையை மூடிக்கொண்டு கண்ணை பொத்திக்கொண்டு one two three four five six என்று சொல்லி நைன் ஒன்பது வரைக்கும் சொல்றார். அதாவது வந்து ஒன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் அவர் எண்ணுறார். எண்ணும் போது கண்ணை மூடிக்கொண்டு பின்னால போலீஸ் மா அதிபர் தென்னக்கோன் எடுக்கிறார் ஒரு ஓட்டம் உண்டு.
அப்ப இந்த போலீஸ்கார சொல்லிப்பா உனக்கு, சார் நான் கண்ணை மூடிக்கொண்டு என்றன், நீங்க நைஸா ஓடுற மாதிரி ஓடுங்கன்னு சொல்லி. அதோட வந்து இந்த போலீஸ்காரர் கைவிலங்கு இருக்குத்தானே, அந்த கைவிலங்கை வந்து தன்னுடைய இடுப்புல சொருகி வச்சுக்கிறார். அதை கலட்டவே இல்லை. எனவே கைது செய்யத்தான் போனவர் அங்க வந்து தென்னக்கோன் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டார். இருந்தாலும் கைது செய்யாமல் அந்த விலங்கையே இடுப்புல இருந்து கலட்டாமல் முகத்தை பொத்தி கொண்டு ஒன் டூ த்ரீ சொல்றார். போலீஸ் மா அதிபர் தப்பியோடுறார். எனவே இந்த மூன்று கேலி சித்திரங்களையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள இந்த மூன்று கேலி சித்திர ஓவியர்களும் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, போலீஸ் மா அதிபர் பலத்த பாதுகாப்போட உள்ளுக்குள்ளதான் எங்கேயோ இருக்கிறார் என்று சொல்லி. நல்ல அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.